C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். நண்பர்களே, நம்ம வந்து கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒரு அழகான தனி வீடு மற்றும் அந்த வீட்டோடு சேர்த்தன சிறு குறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு குடோனோட வீடு மற்றும் அந்த வீட்டுக்கு மேலே ஒரு குடோனோட நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூவு. நார்த்து வெஸ்ட்டு கார்னருங்க, இருபத்தி மூணு அடி ரோடு. ஃப்ரண்ட்டில் வந்தோடனே ஒரு அழகான கார் பார்க்கிங், நல்ல பெரிய கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங் கீழே சம்பு இருக்குது. சம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் சதுரடி சம்பு. நல்ல ரூப் ஹைட், நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான வழி. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோனாக, கீழே வந்து ஒரு வீடாகவும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோனாகவும் ரெடி பண்ணியிருக்காங்க. சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான வீடும் நல்ல பெரிய குடோன் இருக்குது. வாங்க, இதை அப்படியே இன்ச் பை இன்ச்சாக பார்ப்போம். த்ரீ பேஸ் லைன் இருக்குதுங்க. தனித்தனி மீட்ரு, கீழே மேலே ரெண்டுக்குமே தனி மீட்ரு இருக்குது. சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. வுட்டு வுட்டிலான தேக்கிலான மரத்திலான ஒரு கதவு. கொசு வலையெல்லாம் ரெடி பண்ணி நல்லா காத்தோட்டத்தோட ஜன்னல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. வீடு பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்த வீடு, சும்மா அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. இது ஹாலு. நீங்கள் ஹால் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹால் பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச்சு வரும். நம்ம இப்போ ஒரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம். அரை கிரவுண்டில் double bedroom, hall, kitchen, car parking கீழே எல்லாம் நல்லா ஸ்பேசியஸாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நல்லா பெருசாகவும் மணல்லையும் கட்டியிருக்கனால பில்டிங் தரமாக இருக்குது. வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இது ஒரு பெட்ரூமுங்க. கார்னர்னால நல்ல வென்டிலேஷன் இருக்குது, காத்தோட்டமும் இருக்குது. நான் சாயங்காலம் நாலு மணிக்கு வீடியோ எடுக்கிறேன், எப்படி வெளிச்சம் இருக்குதுன்னு பாருங்கள். அதே சமயம் நல்லா ஸ்பேசியஸாக வந்து நம்மளுக்கு இடங்கள்லாம் விட்டுருக்காங்க. விட்டும் நல்லா கட்டியிருக்கனால கார்னர் லேண்ட்னால நல்லா காத்தோட்டமும் இருக்குது. நல்லா சேஃப்டிக்கு நல்ல கிரில்லு. கார் பார்க்கிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கேட்லாம் நல்லா ஹெவி ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படி ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம்.
நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக பெரிய குடோன், ஆயிரத்தி இரநூறு சதுரடி குடோனாக ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல செட் ஒர்க்லாம் போட்டு பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹெவி ஆங்கிள் இதெல்லாம். உதாரணத்துக்கு நம்ம மேலே காடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இந்த மாதிரி ஆர்வம் உள்ளவங்களுக்கு கூட இந்த பில்டிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். மாதாவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். அதே சமயம் பில்டிங் நல்லா தரமாகவும் குவாலிட்டியாகவும் கட்டியிருக்காங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இதை வந்து குடோனாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்ட்ரெச்சர், சூப்பர் ஸ்ட்ரெச்சர் இருக்குது இதில். நல்ல ஹெவி ஆங்கிள்லாம் போட்டு தான் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஃப்யூச்சரில் நம்மளுக்கு கீழே கார் பார்க்கிங்லேருந்து நம்ம லெஃப்ட் வைக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இந்த இடம் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒர்க்கு வந்து சாதாரண கால்குலேஷன் போட்டால் இது ஏழு எட்டு லட்ச ரூபா இல்லாமல் பண்ண முடியாது. இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் பண்ணியிருக்க ஒர்க்கு வந்து ஏழு எட்டு லட்ச ரூபாவில் தான் பண்ண முடியாது. விலை வந்து ரொம்ப ரீசனான விலை, நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா கிரவுண்ட் ஃப்ளோர் ஆயிரத்தி இரநூறு, செட் ஒர்க்கு அப்படியே ஆயிரத்தி இரநூறு. பில்டிங் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. மேலே செட் ஒர்க் பண்ணி ஒன்